லட்சிய பாதையை அறிந்து கொள்ளாமல் ஒருவன் உலக மோகங்களில் முட்டாள்தனமாக மூழ்கி கிடந்தால் அவன் வழிதவறி லட்சியத்தை அடைய முடியாமல் போய்விடுவான். உங்கள் லட்சியத்திலிருந்தும் உங்கள் லட்சிய பாதையிலிருந்தும் ஒருபோதும் விலகி விடாதீர்கள். நமது லட்சியம் மிகவும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். துரதிர்ஷ்டவசமாக நம்மில் பலர் தங்கள் வாழ்க்கையில் எந்த லட்சியமும் இல்லாமல் இருட்டில் தடுமாறிக் கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை வெளிச்சம் பெற லட்சியத்தை உருவாக்கி அதை நோக்கி ஓடுங்கள். வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்றால் மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கவனிக்காதே. நீ என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் கவனம் செலுத்து. வாழ்க்கையில் நாம் எதை செய்தாலும் நம்மோடு போட்டி போட நிறைய பேர் வந்துவிடுகிறார்களே என்று நீங்கள் நொந்து விடாதீர்கள். எப்போதும் நம்முடன் போட்டி போட ஒருவராவது இருந்தால்தான் நாம் வேகமாக பயணிக்க முடியும். அது விளையாட்டாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் அது ஒரு வளைவான பாதை, அவ்வளவுதான். அதை நீங்கள் கவனமாக கடந்து செல்ல வேண்டுமே தவிர அங்கேயே நின்று கொண்டு கவலையில் மூழ்கிவிடக்கூடாது. வாழ்க்கையில் நாம் அளவில்லாத நன்மைகளை பெறுவதற்கு நாம் எல்லோருமே நம்மிடம் உள்ள தீமைகளை ஆராய்ந்து அவற்றை கைவிடவும் வேண்டும். வாழ்க்கையில் பல இடங்களில் நாம் எதையும் விரும்பி செய்வதில்லை. ஒவ்வொன்றையும் செய்யுமாறு நாம் யாரோ ஒருவரால் வற்புறுத்தப்படுகிறோம். நாம் செயல்புரிவதற்கு காரணம் ஏதோ ஒரு வலுக்கட்டாய சக்தியாகத்தான் பெரும்பாலும் இருக்கிறது. அவற்றை உடைத்துக் கொண்டு நீங்கள் வெளியே வரும்போதுதான் உங்கள் வாழ்வை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். உனக்கு வெற்றிக்கான ரகசியங்கள் அனைத்தும் தெரிந்திருந்தாலும் நீ எந்த சாதனைகளையும் செய்யாதவரை நீ உலகமெல்லாம் அதை எடுத்துச் சொன்னாலும் உனக்கு யாரும் செவி சாய்க்க மாட்டார்கள். நீ பேசுவதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்றால் முதலில் உனது இலக்கில் நீ வெற்றி பெற வேண்டும். குறிக்கோளுக்கு செலுத்தும் கவனத்தை விட அதை அடைய தேவைப்படும் சரியான பாதையை தேர்ந்தெடுப்பதில்தான் அடங்கியிருக்கிறது. உண்மை உங்களை எங்கு அழைத்துச் சென்றாலும் அதன் பாதையை பின்பற்றி நீங்கள் எப்போதும் உண்மையாகவே இருங்கள். வாழ்க்கையில் நமக்கு இரண்டு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று, மாற்ற முடியாதவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை நமக்கேற்றவாறு மாற்றி காட்டுவது. எதை செய்வது என்று முதலில் முடிவு செய். வெற்றியை உனக்குள் பயிர் செய். உங்கள் எண்ணங்களை எப்போதும் உயரத்தில் வைத்திருங்கள். அப்போதுதான் சிறு சிறு சந்தர்ப்பங்களும் தெளிவாக தெரியும். தொடவே முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் பரவாயில்லை. தொட்டுவிட முடியும் என்ற நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்துவிட்டால் போதும். அதை நோக்கிய உன் போராட்டம் ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலையும் ஆர்வத்துடனும் நம்பிக்கையுடனும் தொடங்குங்கள். வெற்றியை தேடி நீங்கள் செல்ல வேண்டியதில்லை. வெற்றியே உறுதியாக உங்களை தேடி வரும். உங்கள் மனதை எப்போதும் உற்சாகமான நிறைவான உணர்வு நிலையிலேயே வைத்திருங்கள். உங்கள் மனதிற்கு எது நேர்மையானது என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அதையே தைரியத்துடன் செய்து முடியுங்கள். அது மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கும் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். உங்களின் கவனம் பிரச்சனைகளின் மீது இருக்கும்போது உங்களிடம் மேலும் பிரச்சனைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களின் கவனம் தீர்வுகளை நோக்கி திரும்பும்போது உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். தீர்வுகள் இல்லாத பிரச்சனைகள் இல்லை. உங்கள் கவனத்தை தீர்வுகளின் மீது திருப்புங்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் ஒரு பிரச்சனையாகவே தெரியாது.
வாழ்க்கையை வெறுத்தவன்தான் அனுபவித்த வலிகளைப் பற்றி மட்டுமே கூறுவான். வாழ்க்கையை உணர்ந்தவன்தான் கடந்து வந்த வழிகளைப் பற்றி கூறுவான். உங்களிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலை கொள்வதை விட்டுவிட்டு இருப்பதை நினைத்து பெருமை கொண்டால் உங்கள் வாழ்வு சிறப்பானதாக மாறும். உங்களின் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு எண்ணமும் அவற்றிற்கான பலனை உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும். அவற்றின் கூட்டு சக்திதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் காரணம். உங்களுடைய எண்ணமும் செயலும் எப்போதும் உயர்ந்ததாகவே இருக்கட்டும். நாம் தேடிக்கொண்டிருக்கும் ஒன்றை அடைவதற்கு நமக்கு தேவையான ஆற்றலை நீங்கள் வேறு எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களுக்குள்ளேதான் இருக்கிறது. அதை உணரும் தருணம் வெற்றியை நீங்கள் வெகு விரைவில் அடைந்து விடுவீர்கள். பல பூக்களை சேர்த்து கட்டினால்தான் அது அழகான மாலையாக மாறும். உயர்ந்த எண்ணங்களுடன் கூடிய கடின உழைப்பும் இருந்தால்தான் முன்னேற்றத்திற்கு சிறந்த ஏணியாக இருக்கும். எண்ணங்கள் மட்டும் ஏற்றத்தை தந்துவிடாது. அந்த எண்ணங்களுக்காக நாம் கொடுக்கும் உழைப்புதான் நம்மை உயர்வடைய வைக்கும். கிடைக்கும் அனைத்தையும் ரசித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நமக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை விலை மதிப்பில்லாதது. உங்கள் அனுபவம்தான் எப்போதும் அறிவை விட மிகப்பெரியது. ஏனென்றால் வாழ்க்கையில் அறிவு வீழ்ச்சி அடையும் பல சூழ்நிலைகள் உள்ளன. ஆனால் உங்களின் அனுபவத்தால் அனைத்தையும் எளிதாக கையாள முடியும்.